உங்களுக்கு சொல்வேன் இன்ஷா அல்லாஹ். அந்த வசனங்களை எல்லாம் பதிவிட்டு எவ்வளவு உபதேசங்களை கேட்டாலும் போய் படிச்சு பார்க்கும் போது ஏற்படக்கூடிய அந்த ஒரு ஆழமான ஒரு உணர்வு கேட்கும் போது இல்லை அன்பானவர்களே. கேட்கும் போது ஒரு உணர்வு இருக்கும், ஆனா அதை படித்து பார்க்கும் போது மாஷா அல்லாஹ் காலமெல்லாம் உங்கள் உள்ளத்திலே ஒரு வழியை அந்த வசனங்கள் தரும். அந்த ஆயத்துக்களை எல்லாம் நீங்கள் பதிவிட்டுக் கொள்ள வேண்டும் அன்பானவர்களே. இந்த உலக வாழ்க்கை ஒரு நாளைக்கு எத்தனை எத்தனை மரண நிமிடங்களை நாம் பார்க்கிறோம், எத்தனை சகோதரர்களுடைய மரண நிமிடங்கள். நேற்றுக்கு ட்ரெயின்ல ஏறி வரும்போது கூட ஒரு மௌலவி, உங்களுக்கு எல்லாம் தெரியும், 16 வயது தன்னுடைய சகோதரனுடைய மகள் மௌத்தாகிவிட்டதாக ஒரு செய்தியை பார்க்கிறோம். 16 வயது இளம் பெண் சிகிச்சையில இருப்பதாக சொன்னார்கள். அடுத்த மெசேஜ் அவர் மௌத்தாகிவிட்டார். யோசித்து பாருங்கள் தோழர்களே, ஒவ்வொரு நாளும் அதி பயங்கரமான உள்ளங்களை நடுங்க வைக்கக்கூடிய திடீர் திடீர் என்ற மரணங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். நம்முடைய உள்ளத்தை நடுங்க வைக்கக்கூடிய ஜனாசாக்களை கைகளால் அடக்கம் செய்ய செய்கிறோம். ஆனால் அந்த இறுதி நிமிடங்கள் எனக்கும் வரும் உங்களுக்கும் வரும் என்பதை நாம் பல நேரம் மறந்து தான் இந்த உலகத்திலே வாழ்கிறோம் தோழர்களே, பெரியோர்களே. பல நேரம் மறந்து விடுகிறோம். நிறைய இது மாதிரி சபைகள்ல பயான் செய்வதை விட நிறைய ஜனாசாக்களை தான், மையவாடியிலே தான் ஹஸ்ரத் ஒரு ஜனாசா வாங்க, ஒரு சின்ன நசியத்து பண்ணுங்க. அப்ப மண்ணறையில் நின்று உரை நிகழ்த்துறோம். அங்கே ஒரு சிலர்கள் போனை நோண்டுவதும் தங்களுக்குள்ளே பேசிக் கொள்வதுமாகத்தான் பார்க்கிறோம். கபரிலே நின்று கொண்டு எங்கே சென்றால் மரண பயம் வர வேண்டுமோ, எங்கே சென்றால் உள்ளச்சம் ஏற்பட வேண்டுமோ, எங்கே சென்றால் நாளைய ரப்புல் ஆலமீனிடத்தில் நாம் கேள்வி கேட்கப்பட வேண்டுமே என்கிற அந்த படபடப்பும் துடிதுடிப்பும் வருமோ, அங்கே கூட நமக்கு மரண சிந்தனை வரவில்லை என்றால் தோழர்களே, பெரியோர்களே, எங்கே நமக்கு மரண சிந்தனை வரப்போகிறது? மரணம் மரணம் என்று ஒரு நாளைக்கு எத்தனை செய்திகளை பேஸ்புக்கிலையும் வாட்ஸ்அப்பில் ஒரு இன்னால் இல்லாவை டைப் பண்ணிவிட்டு ஒரு உச்சி கொட்டி விட்டு நாம் நகர்ந்து நம்முடைய வேலையை பார்க்க போய்கொண்டே இருக்கிறோம். மறந்து விடாதீர்கள் தோழர்களே, தாய்மார்களே, நம்முடைய மரண செய்தியையும் ஒரு நாள் நம்ம போன்லயே ஷேர் பண்ணுவாங்க. என்னுடைய பிள்ளைகள், உறவுகள் அந்த மரண செய்தி எல்லாருக்கும் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். என் வீட்டிலே ஒரு நாள் நானும் ஜனாசாவாக கிடப்பேன். பொட்டணமாக ஐஸ் பெட்டிக்குள்ளே, ஜனாசா பெட்டிக்குள்ளே கடத்தப்படக்கூடிய ஒரு நாளும் நேரமும் எல்லோருக்கும் வரும். மரணம் மண்ணறை என்று வரும்போது யாருக்கோ எங்கேயோ நினைக்காதீங்க. அந்த மரண நிமிடத்திலே நானும் நீங்களும் நிச்சயமாக ஒரு நாள் இருப்போம். அந்த நிமிடம் எப்படியாக இருக்கும் என்கிற படபடப்பும் துடிதுடிப்பும் எனக்கும் உங்களுக்கும் இருந்தால் அல்லாஹுடைய நேசத்தோடு இறை தூதருடைய வழியிலே இந்த உலகத்திலே ஒவ்வொரு நாளும் நாங்க வாழ ஆரம்பிப்போம் தோழர்களே, பெரியோர்களே. அதனாலே தான் பெருமானார் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த மாதிரி உபதேசங்கள் பேசப்பட்டு இந்த மாதிரியான பயான்கள் சொல்லப்படும் போதுதான் மரணத்தினுடைய அந்த உள்ளச்சம் ஏற்படுகிறது. ஆனால் பெருமானார் சொன்னார்கள், அக்ஸிரு திக்ர ஹாதிமில் லஸ்ஸாத் அல் மௌத்.
உலக ஆசைகளுக்கும் இன்பங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அதிபயங்கரமான அந்த மரணத்தை நீங்கள் நிறைய நினைச்சு பாருங்க. காலை எழும்புனதிலிருந்து இப்ப இங்க வந்து அமர்ற வரை ஒரே ஒரு முறை உங்களை மையத்தாக ஜனாசாவாக எண்ணி பார்த்ததுண்டா? இந்த நாள் ஒரே ஒரு முறை, ஆஹா எனக்கு இந்த நேரம் திடீரென்று மரணம் வந்து விட்டால் என்னுடைய கதி என்ன? இந்த உலகத்தில் எத்தனை மனக்கோட்டைகளை கட்டுகிறான், எவ்வளவு ஆடம்பரத்தை விரும்புகிறான், எத்தனை பதவிகளை விரும்புகிறான், எவ்வளவு மரியாதைகளை எதிர்பார்க்கிறான், எல்லாம் தவிடுபடியாகக்கூடிய ஒரு நேரம் தான், ஒரு நிமிடம் தான் அந்த மரண நிமிடம். தோழர்களே, பெரியோர்களே, அந்த மரண நிமிடத்தை கொஞ்சம் நினைத்து பார்த்தால் என்னால் இயல்பாக இருக்க முடியுமா? உலக ஆசைகள் நினைக்குமா? அல்லது மனைவி மக்கள் என்கிற அந்த நிலையிலே போவோமா? ஒரு மனிதனுமே அலறக்கூடிய, கதறக்கூடிய, பதறக்கூடிய நேரம் தான் அந்த மரணத்தினுடைய இறுதி நிமிடம். ஆனால் வீட்டிலே ஜனாசா இருக்கும், தெரிந்தவருடைய ஜனாசாவுக்கு மையவாடிக்கு செல்வோம். ஆனால் என் உள்ளத்தில் அந்த மரணத்தினுடைய அந்த இறுதி நிமிடத்தினுடைய கலக்கமோ கவலையோ கண்ணீரோ ஏற்படலைன்னா அல்லாஹ் எச்சரிக்கிறான். என்ன நிலையிலும் நான் மாற மாட்டேன், என் உள்ளத்தில் அந்த மரண பயம் வரவே வராது என்கிற அந்த நிலையிலே தானே இன்னைக்கு பலர்கள் வாழ்றாங்க. அவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான். 23வது அத்தியாயம் 115வது வசனம். அல்லாஹ் கேட்கிறான் பாருங்க, எவ்வளவு அலட்சியமா மக்கள் வாழ்றாங்க. அப்ப ஹசிபுத்தும் அன்னமா ஹலக்னாகும் அபசா, மக்களே நாம் உங்களை வீணுக்காக விளையாட்டிற்காக தேவையில்லாமல் படைத்தோம் என்று எண்ணிக்கொண்டு இருக்கிறீர்களா? உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து அப்படிதானப்பா இருக்குது, என்ன கேர்லெஸ், எவ்வளவு அலட்சியம், எவ்வளவு பொடுபோக்குத்தனம். வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன், நீங்கள் மீண்டும் என் பக்கம் வரமாட்டீங்களா அல்லாஹ் கேட்கிறான். என்னிடமே நீ மீள போகிறாய், உனக்கு ஏன் இவ்வளவு இருமாப்புத்தனம், ஏன் இவ்வளவு அழிவிலையும் பாவத்திலே நீ கிடக்கிறாய் என்று அல்லாஹ் கேட்கிறான். அந்த மரணத்தினுடைய நிலையை நினைத்தால் தோழர்களே, பெரியோர்களே, ஒரு மூமினால் அந்த நாளை நிம்மதியாக நம்மால் கழிக்கவே முடியாது. ஆனாலும் கூட அந்த மரணத்துக்கு முன்னால் என்னை சரி செய்வேன், அந்த மரணத்துக்கு முன்னால் என் ரப்புல் ஆலமீனுடைய நேசத்தை பெறுவேன், அந்த இறுதி நிமிடம் வருவதற்கு முன்னால் பாவ மன்னிப்பை தேடி தூய்மையாகுவேன், என்னையும் என் குடும்பத்தையும் சரி செய்வேன் என்ற உறுதிமொழி வரணுமா இல்லையா? அந்த இறுதி நிமிடத்தை மட்டுமே உங்களுக்கு நான் இங்கே குறிப்பாக சொல்ல விரும்புகிறேன். 14வது அத்தியாயத்துடைய 42வது வசனம். உண்மையிலேயே இந்த ஆயத்தை கேட்டு உங்கள் உள்ளங்கள் நடுங்கவில்லையா? அல்லாஹ் தான் பாதுகாக்க வேண்டும். வலா தஹ்சபன்ன அல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். பாவம் செய்யக்கூடிய மக்களே, அநியாயக்காரர்களே, உங்களுடைய காரியங்களை எல்லாம் அல்லாஹ் கவனிக்காம இருக்கிறான் நினைக்கிறீர்களா? உங்களுடைய தவறுகளை எல்லாம் அல்லாஹ் பொருட்படுத்தாம இருக்கிறான் நீங்க நினைக்கிறீர்களா? இந்த வசனத்தை கேளுங்கள். இன்னமா யுஅখিருஹும் லியௌம், ஒரு நாளுக்காக உங்களை நாம் பிற்படுத்தி வைக்கிறோம். இன்னைக்கு நாளைக்கு என்று அல்லாஹ் உங்களை நம்ம தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறான். நம்முடைய தவணை வரக்கூடிய நேரம் வரை. அந்த நேரம், அந்த இறுதி நிமிடம் எப்படி இருக்கும் தெரியுமா? தஷ்ஹசு ஃபீஹில் அப்சார், பார்வைகள் எல்லாம் நிலை கொத்தி இருக்கக்கூடிய நேரம் அந்த நேரம். அந்த நிமிடங்கள் எனக்கு வராதா? அந்த நிமிடத்திலே நான் இருக்கக்கூடிய நேரம் என் கதி என்ன? என்னுடைய குடும்பங்கள், என்னுடைய ஆடம்பரங்கள், என்னுடைய எல்லாம் என்னை கைவிடக்கூடிய நேரம் அது. இன்னைக்கு எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா மாஷா அல்லாஹ் கொள்கை உறவுகள், சொந்தங்கள் எல்லாம் இருக்கிறாங்க, ஏதாவது ஒரு தேவைன்னா வருவாங்க. ஆனால் சக்கராத்துடைய நேரம், அந்த கடைசி நேரத்தில் தோழர்களே, பெரியோர்களே, உறவுகள், சொந்தங்கள், பந்தங்கள் எல்லாம் குழுமி இருக்கிற நேரம், அப்படியே அவனுடைய பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து இருளடையக்கூடிய நேரம், மன்னரை மறுமையை நோக்கி நகரக்கூடிய நேரத்தில் தாய் அழுவதை பார்ப்பான், தந்தை அழுவதை பார்ப்பான், பிள்ளைகள் அழுவதை பார்ப்பான், உறவுகள் அழுவதை பார்ப்பான். யாருடைய அழுகையோ கண்ணீரோ ஒரு நிமிடம் கூட என் வாழ்க்கையை கூட்டச் செய்யாதே. அந்த கடைசி நிமிடத்தை நினைத்தும் நாங்க ஏன் இன்னும் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக வாழ மாட்டேங்கிறோம்? ஹயாத்துக கபுலல் மௌத், அண்ணலம் பெருமானார் அகிலத்தின் அருட்கொடை சொன்னார்களே, இந்த மரணம் வருவதற்கு முன்னால் உங்களுடைய இந்த உலக வாழ்வை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கண்மூடி திரும்பி பாருங்கள், 20 ஆண்டு கால வாழ்க்கை கொஞ்சம் குறைந்தது. 2005 இருந்து 2025 வரையிலும் இந்த 20 ஆண்டு எப்படி கடந்தது தெரியாது. இளைஞர்களாக இருந்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு முதியவர்களாக மாறிவிட்டோமே. அப்ப நாட்கள் எவ்வளவு வேகமாக என்னை கடந்து போய்கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு திருந்தலாம், அடுத்த ஆண்டு திருந்தலாம், இந்த ரமலானோடு திருந்தலாம் என்று நினைக்கிறோம். ஆனால் திடீர் என்கிற அதி பயங்கரமான தோழர்களே, அந்த மரண நிமிடத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுகிறான். நீங்கள் செய்யக்கூடிய தவறுக்கு மட்டுமே ஸ்பாட் பனிஷ்மெண்ட், உடனுக்குடன் தண்டனை. தொழாமல் உறங்குகிறாயா, ஏமாற்றுகிறாயா, ஆபாசத்தில் ஈடுபடுகிறாயா, கேவலமா தனிமையிலே அசிங்கங்களை செய்கிறாயா, செய்யற தவறுக்கு உடனுக்குடனே உங்களை தண்டி.